ஆனால் பெரும்பாலும் அந்த விஷயங்களின் பின்னால் இருக்கும் காரணம் நமக்கு தெரியாமல் போய்விடுகிறது. இன்று அப்படிப்பட்ட ஒரு சுவாரஸ்யமான கேள்விக்கு பதில் சொல்லப் போகிறேன். ஏன் எல்லா கடிகார விளம்பரங்களிலும் பத்து பத்து ஐ காட்டுகிறார்கள்? இதுக்கான முதல் காரணம், பத்து பத்து வச்சால் இரண்டு ஊசிகளும் ஒரே மாதிரி சமநிலையாயிருக்கும். அந்த சமநிலை காரணமாக கடிகாரம் நீட்டாவும் அழகாகவும் தெரியும். நம்ம கண்களுக்கு ஒரு சரியான பேலன்ஸை கொடுக்கிறது. இரண்டாவது காரணம், அந்த நேரம் ஒரு சிரிப்பு வடிவம் மாதிரி இருக்கும். இரண்டு ஊசிகளும் மேலே வளைந்து ஒரு ஹாப்பி பேஸ் போல் இருக்கும். அதனால் அதை பார்த்தவர்களுக்கு ஒரு நல்ல பாசிட்டிவ் ஃபீலிங், ஒரு மகிழ்ச்சியான உணர்ச்சி வரும். மூன்றாவது காரணம், கடிகார பிராண்டுகளின் லோகோ, பெயர், டேட் விண்டோ எல்லாமே பெரும்பாலும் பன்னிரண்டு மணிக்கே கீழே இருக்கும். பத்து பத்து மணிக்கு ஊசிகளை வைத்தால் அந்த லோகோ அல்லது பெயர் எதுவும் மறைக்கப்படாது. அதே சமயம் அது முழுமையாக தெளிவாகவும் அழகாகவும் தெரிய வரும். இதுவே விளம்பரத்துக்கு மிக முக்கியமான விஷயம். மேலும் சிலர் சிம்பலிசமா கூறுவார்கள், பத்து பத்துன்னா அது வெற்றி, மகிழ்ச்சி, புதிய தொடக்கம் என்று அர்த்தம் தரும். அந்த நேரத்தில் ஊசிகள் மேல் நோக்கி இருக்கும். அதனாலே அது ஒரு பாசிட்டிவ் ஜெஸ்டராக கருதப்படுகிறது. அதுவும் ஒரு வகை விளக்கம்தான். அப்படியே அடுத்த முறை நீங்க ஒரு கடிகார விளம்பரம் பார்க்கும்போது ஒரு விஷயம் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த பத்து பத்து நேரம் சும்மா ஒரு ரேண்டம் சாய்ஸ் இல்ல. அதற்கு பின்னாலே பிரசன்டாசியக்கும் பயாலஜிக்கும் சம்பந்தப்பட்ட காரணங்கள் இருக்கு. இன்னும் இப்படிப்பட்ட சுவாரஸ்யமான ஏன் கேள்விகளுக்கான பதில்களை தெரிஞ்சுக்க வேண்டும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த.